அக்கா என்னக்கா நீ பொருள்லாம் வாங்கியாச்சு, சீக்கிரமா வீட்டுக்கு போலான்னு பார்த்தா இப்படியே நிக்கிற. எத்தனை பஸ் வருது நம்ம வீட்டுக்கு போறதுக்கு? வாக்கா ஏதாவது ஒரு பஸ்ல ஏறி போலாம், எதுக்கு நீ இங்கே நிக்கிற? சங்கீதா இரு சங்கீதா, நம்ம பஸ்ல போக தேவையில்ல, கார் புக் பண்ணிருக்கேன், அதுல போலாம். என்ன சொல்றக்கா நீ கார் புக் பண்ணிருக்கியா? கார் எதுக்கு புக் பண்ண? பஸ் தான் எத்தனை பஸ் போகுது, அதுல போலாமாக்கா? காசுலாம் செலவாகும், இப்ப எதுக்கு கார் புக் பண்ணிருக்க? ஏ சும்மா ரெடி, தொண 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 பேசுவ, பேசுறத பாரா, சின்ன குழந்தை மாதிரி பேசுவ. வயசு இத்தனை வயசா இருக்கு, ஏதாவது மெச்சூரிட்டியா பேசுறியா நீ? நீ பேசுறது எப்படி இருக்கு? நான் மெச்சூரிட்டியா பேசுறதுல இருக்கட்டும்க்கா, நீ எதுக்கு இப்ப கார் புக் பண்ண அதை மட்டும் சொல்லக்கா. ஏய் சங்கீதா கொஞ்ச நேரம் அமைதியாரா, நீ பேசுறதே என்னால கேட்க முடியல. உன் குழந்தை வயசு வேற வச்சுக்கிட்டு கொஞ்ச நேரம் சும்மா இரு. கார் புக் பண்ணிருக்க, கார் ஒரு ஒன்றும் பெரிய காசுலாம் ஆயிடாது, ஒரு ஐம்பது ரூபா எக்ஸ்ட்ரா தான் ஆகும். இங்கிருந்து நம்ம வீட்டுக்கு போறதுக்கு காசுலாம் அவ்வளோவா செலவாகாது சரியா? கார் டாக்ஸிக்கெலாம் அவ்வளோ வாங்க மாட்டாங்க. அதெல்லாம் இருக்கட்டும், காசு கொஞ்சமா எக்ஸ்ட்ரா செலவாகும் தான், அதான் எதுக்கு காரு நான் கேட்கிறேன். ஐயோ ஒன்னு வேற கூட கூட்டிட்டு வந்து பெரிய ரோதனையா இருக்குது எனக்கு. கொஞ்ச நேரம் சும்மா இருக்கே நீ, கார் வரும், கார்ல போலாம் இரு. சங்கீதா கார் வந்துருச்சு பாரு, வா உள்ள போலாம் வா.
எஸ்கூஸ் மீ, இங்கே நீங்களா கார் புக் பண்ணியிருந்தீங்க? Call taxi?
S S நான் தான் புக் பண்ணியிருந்தேன். போலாமா? நீங்களா? உங்களை நான் எங்கே பார்த்திருக்கிறேனே. ஆ ஆ நீங்க தானே பக்கத்து வீட்டுல அப்பப்ப கார் எடுத்துட்டு வருவீங்க.
ஆமாம், உங்களையும் நான் பார்த்துருக்கனே. அந்த மாரியம்மன் கோவில் தெருவில் இருக்காரே டாக்டர், டாக்டர் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்க வீடு தானே உங்கள் வீடு? அங்கே தானே நீங்கள் இருக்கீங்க?
ஆமா அதுதான் எங்க வீடு, நான் பார்த்திருக்கேன் உங்களை. எனக்கு சடனா ஞாபகம் வரல. சரி சரி வாங்க கார்ல போலாம்.
உங்கள் கூட இருக்காங்களே அவங்க யாரு? நான் அவங்கள பார்த்தது இல்லையே இது வரைக்கும்.
அவங்க எங்க அக்கா, என் கூட பிறந்த அக்கா அங்கதான் இருக்கிறாளே, அவ்வளோ நீங்க பார்த்தது இல்லையா?
இல்லை இல்லை, நான் பார்த்ததில்ல. நான் வருவேன், நீங்கள் மட்டும் அப்பப்போ வெளியே வர்றப்ப நான் பார்த்துருக்கேன், அவங்கள நான் பார்த்ததே இல்லை.
சரி சரி சரி, கார் எடுக்கலாமா போலாமா?
ஆ ஆ போகலாம் போகலாம், வாங்க உள்ளே வந்து உட்காருங்க வாங்க.
சங்கீதா, சங்கீதா, கார்ல போகும்போது அவர்கிட்ட அவர் குடும்பத்தை பத்தி, அவர் என்ன ஊரு, மற்றபடி அவரோட குடும்பத்தை பத்தி கொஞ்சம் விசாரின. அக்கா, எதுக்கு அவரை பத்தி விசாரிக்க சொல்ற? கார் ஓட்டுறவர் அவரை பத்தி தெரிஞ்சு என்ன பண்ண போற? சொல்றத செய்யாண்டி, ரொம்ப குறுக்கு குறுக்க பேசிட்டே இருப்பா ஒருத்தி. நான் சொன்னதை மட்டும் கேளு, சரியா? அவரை பத்தி தெரிஞ்சு என்ன பண்ண போற? சரி, நான் கேக்குறேன். நான் அப்படி கேட்டா நீ எனக்கு என்ன தருவ? அப்படியா சங்கீதா? சரி, நீ கேட்டு சொன்னனா நீ கேளு. நீ கேட்டு கூட என்கிட்ட சொல்ல தேவையில்ல. நீ கேட்கும் போது நான் காதுல வாங்கிப்பேன். அப்படி நீ கேட்டேன்னு வச்சுக்க, வீட்டுல வேலை சொல்லுவாங்களா அம்மா, அப்பா உன் வேலைக்கே நான் செஞ்சு தரேன் ஒரு நாளைக்கு, சரியா? ஓ, டீல் நல்லா இருக்கே. சாரி சாரி, நான் கேக்குறேன். ஆனா கண்டிப்பா நீ செஞ்சு தரணும் ஒரு நாளைக்கு, சரியா? சரி சங்கீதா, நான் செஞ்சு தரேன், நீ கேளு என்ன. ஏ சந்தியா, அவரோட பேர் என்னன்னு கேளு, அவங்க குடும்பத்தை பத்தி கேளு, என்ன ஊருன்னு கேளு. உனக்கு கேட்கதானே சொன்ன, சும்மா உட்காந்து வீடே வரப்போகுது. அக்கா, அவரை பத்தி ஏன் கேட்கணும்? அப்புறம் இதை நினைச்சுக்க போறாரு, அவருக்கு நமக்கு என்ன சம்மதம்? கார்ல விட வந்துடுறாரு, விட்டுட்டு போக போறாரு. அவங்க குடும்பத்தை பத்தி எப்படி கேட்க முடியும்? ஏ லூசு சங்கீதா, கேளுடி. அப்படியே நீ யார்கிட்ட பேசாத மாதிரி தான் பேசுவ. அப்புறம் அம்மா கிட்ட சொல்லிடுவேன் நான் உன்னை பத்தி. இல்லாத பொல்லாத சொல்லி உன்னை திட்டு வாங்க வைக்க சொல்லிட்டேன். கேளு. சரி சரி, கேக்குறேன். அண்ணா, அண்ணா.
என்னம்மா என்ன? சீக்கிரமா போவா. இதோ வந்துருச்சு, இதோ வந்துருச்சு, வீடு வந்துருச்சு, இதோ போயிடலாம்.
ஐயோ, அது இல்லைண்ணா. உங்களுடைய பேர் என்னது? உங்க ஊர் என்ன?
என்ன இந்த பொண்ணு நம்மக்கிட்ட ஊர் கேட்குது, பேர் கேட்குது. இது வரைக்கும் எத்தனையோ இடத்துக்கு போயிருக்கேன், யாரும் நம்மக்கிட்ட கேட்டதே இல்லையே. பெரியவங்க கூட கேட்டது கிடையாது. என் பேராமா? என் பேர் வந்து அகஸ்டினு. எனத்தெரி மங்கலன்றது எங்களோட ஊரு.
ஓ அப்படியா, சரி சரி. ஈ சங்கீதா, அப்புறம் அவங்க குடும்பத்துல யார் யார் இருக்கா, என்ன பண்றாங்க அப்படின்னு கேளு. அண்ணா, அப்புறம் நீங்க படிக்கலையா? நீங்க இந்த வேலை செய்யறீங்க? பையா, உங்க கூட பிறந்தவங்க யாராவது இருக்காங்களா? உங்க அப்பா அம்மா அவங்களாம் என்ன பண்றாங்க? பாவம் நீங்க கஷ்டப்படுறீங்களா, அதனால கேக்குறேன், தப்பா நினைச்சுக்காதீங்க.
இல்லைம்மா இல்லைம்மா, அதெல்லாம் நான் தப்பாக நினைக்கல. என் ஊர் அதான் சொல்லிட்டேன். எங்கள் அப்பா வந்து மீன் வியாபாரம் பண்ணுறாரு. எங்கள் அம்மா சும்மா அந்த கத்திரிக்காய் வெண்டைக்காய் அதெல்லாம் வந்து கூடையில் கீரை அதெல்லாம் கீ கூடையில் எடுத்துன்னு போயிட்டு ஊரில் அப்படியே விற்பாங்க. எனக்கு தங்கச்சி ஒருத்தி இருக்கா, அவள் கயல்விழி அவ பேர். அவள் காலேஜ் படிச்சுட்டு இருக்கா. எனக்கு அந்த அளவுக்கு படிப்புன்றது வரலம்மா, அதனால இந்த வேலை செய்கிறேன்.
ஆ ஆ சரிண்ணா, சும்மா தான் கேட்டேன், நீங்க எதுவும் நினைச்சுக்காதீங்க, மனசுல எதுவும் நினைக்காதீங்க.
என்னது சும்மா கேட்டுதா? இதுக்கு அவ்வளோ நான் நான் பதில் சொன்ன மாஞ்சி மாஞ்சி. ஐயோ ஐயோ, நான் கூட என்னமோ ஏதோ நினச்சிட்டேன். என்ன பண்ணுறது, நமக்கெல்லாம் அதெல்லாம் செட் ஆகாது. அதெல்லாம் ஏன் நாம நினைக்கணும்? அதனால் அதை பற்றிலாம் எதுவும் நினைக்காம இப்படியே கார் ஓட்டி வாழ்க்கையை ஓட்ட வேண்டியதான். எது அமையுதோ அமையட்டும். நம்ம யாரையும் பார்த்தாலும் எதுவும் செட் ஆக மாட்டுதே. யாரும் தானாகவும் வந்து பேச மாட்றாங்க.
ச்சே, என்ன யதார்த்தமா பேசுறாரு, அழகா உண்மை அப்படியே சொல்றாரு, எதுவுமே மறைக்காம. இந்த மாதிரி பையன்லாம் எங்க கிடைக்க போறா? நான் அண்ணான்னு சொன்னா கூட எதுவுமே நினைக்காம பதில் சொல்றாரே. ம், நிறைய பசங்களாம் அப்படியே பேசும்போது அவங்களே வாலண்டரியா ஏதாவது பேசுவாங்க. இவரு நம்ம கேட்கறதுக்கு மட்டும் பதில் சொல்லிட்டு அவரு கார் ஓட்டுற வேலையை பார்க்கறாரு.
ஆ, உங்கள் வீடு வந்துருச்சு, அப்படியே ஓரமாக நிறுத்துறேன், இறங்கிக்கிங்க. என்னப்பா முத்து, ஏதோ காலேஜ் படிக்கிற மாதிரி எழுதிக்கிட்டே இருக்க. என்னப்பா எழுதுற? காலேஜ் படிக்கிற புள்ள பூ மாதிரி அவளே செல்லை யூஸ் பண்ணிட்டு இருக்கிற, நீ என்னத்தை எழுதுற?
அதானே என்னண்ணே பூமாரியே சும்மா உட்காந்து இருக்கிறா, நீ என்னென்ன பென்சிலு நோட்டு எடுத்து வச்சுட்டு என்னென்னமோ எழுதிட்டே இருக்கிற? நான் எங்கே செவனேன்னு தானே உட்காந்து இருக்கிறேன், இப்ப எதுக்கு என்ன பத்தி பேசுறீங்க? அக்கா உன்னையும் தான் கேட்குறேன், நான் இவ்வளோ நேரம் படிச்சுட்டு எழுதிட்டு தானே இருந்தேன், இப்போ தானே கொஞ்ச நேரம் ஃப்ரீயாக செல்லு எடுத்து யூஸ் பண்ணுறேன். என்ன எதுக்கு சொல்றீங்க? நீங்க பேசுறத பார்த்தா என்ன குத்தி காட்டுற மாதிரி இருக்கு. ஏண்டி பூமாரி, நானாடி உன்னை ஃபர்ஸ்ட் சொன்னேன், அப்பா தான் சொன்னாரு, அப்புறம் கேளு, என்ன கேக்குற?
அம்மாடி கௌசல்யா, நான் சாதாரணமா சொன்னேன். நானு பூமாரி படிக்கல எழுதல சும்மா செல்லு நோண்டின்னு இருக்கான்றதுக்காக நான் சொல்லலை. நானு என்னப்பா காலேஜ் படிக்கிற மாதிரி எழுதிட்டு இருக்கிறியேன்னு தான் கேட்டேன். நான் நான் அவனுக்காக தான் கேட்டேனே தவிர உங்களை யாரையும் நான் குறிப்பில்லை.
அப்பா நீங்க என்னதான் சொன்னீங்க, நீங்க எனக்கு தெரியும். இருங்க இருங்க, இதுக்குன்னே படிச்சு பெரிய ஆளா வரோம் பாருங்க. நான் படிக்காம செல்லு யூஸ் பண்றேன் நான் சொல்றீங்க?
அட என்னம்மா பூமாரி நீ, நான் சாதாரணமான சொன்ன அப்பா, இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா எடுத்துக்கிற. பரவாயில்ல, இதையும் நீ பெரிய விஷயமா எடுத்துக்கினாலும் அப்பாவுக்கு சந்தோஷம்தான். இதை நினைச்சு பெரிய ஆளா வருவோன்னு உனக்குள்ள ஒரு வைராக்கியம் வருதுல, அதுவே எனக்கு போதும் பூமாரி.
நான் பேசுறதெல்லாம் உங்களுக்கு கிண்டலா இருக்குல்ல? இருக்கட்டும் இருக்கட்டும். அண்ணா என்னண்ணே நீ அமைதியா இருக்கிற? உன்னை காரை வச்சு இப்ப எப்படி ஒரு பஞ்சாயத்தா போயிட்டு இருக்குது, நீ எதுவுமே கேட்காத மாதிரி உட்காந்து எழுதிட்டு இருக்க. என்னன்னா எழுதுற நீ, அதை சொல்லுண்ணே.
ஏம்மா கௌசல்யா, நான் ஏதாவது கேட்பேன், அப்புறம் நீங்கள் எல்லாரும் வந்து நாங்கள் சும்மா விளையாட்டுக்கு தான் பேசணும்னு சொல்லுவீங்க, எனக்கு தான் நேரம் வேஸ்ட் ஆகும். அதனால் நான் ஏதோ காதில் வாங்காத மாதிரி உட்காந்து எழுதுறேன். ஒன்றும் இல்லை, துணி தைக்கிறதுக்கு ஒரு சில கலர் நூல்லாம் தீர்ந்து போச்சு, அதான் நான் என்னென்ன கலரு ஞாபகப்படுத்தி எழுதிட்டு இருக்கேன். நீங்கள் குறு குறுக்க பேசுனீங்கன்னா நான் எழுதுறதே மறந்துடுவேன். நாளைக்கு காலைல போயிட்டு நான் வாங்கிட்டு வரணும், அதுக்காக தான் எழுதின்னு இருக்கேன்.
மாமா இந்தாங்க மாமா தண்ணி. நான் இன்னும் கொஞ்சம் வேலை இருக்கு சமையல் அறையில, நான் எல்லாத்தையும் முடிச்சிட்டு வரேன்.
தெய்வானா தெய்வானா, அதெல்லாம் அப்புறம் போயிட்டு செய்யலாம். ஒரு முக்கியமான விஷயம் பேசணும், உக்காரு. எல்லாரும் இருக்கிறப்பயே பேசிடலாம், அப்புறம் எல்லாரும் தூங்க போயிடுவாங்க, அப்புறம் பேச முடியாது. ஏன்னா சீக்கிரமா பதில் சொல்ல சொல்லியிருக்காங்க மாப்பிள்ளை வீட்டுல இருந்து, அதனால ஒரு முடிவு எடுப்போம், உட்காரு.
ஆமா கேட்கணும்னு நினைச்சேன் மாமா, எதுவுமே சொல்லவே இல்லை. அவங்க பார்த்துட்டு போனாங்க, அதுக்கப்புறம் வீட்டுக்கு போயிட்டு பதில் சொல்ற சொன்னாங்க, எதுவுமே சொல்லலையே, என்ன சொன்னாங்க?
சொல்றேன் தெய்வானா சொல்றேன். நீ துணி துவைக்க போயிருந்தல ஆத்தங்கரைக்கு, அப்ப எனக்கு ஃபோன் போட்டு பேசுனாங்க, என்ன பேசுனாங்கன்றத சொல்றேன்.
அப்பா சொல்லுங்கப்பா, என்ன சொன்னாங்க? அக்காவை ரொம்ப பிடிச்சிருக்குதாமா? அக்கா தான் மருமகளா வரணும்னு சொல்லியிருப்பாங்களே, கரெக்டா?
தெய்வான தெய்வான, மாப்பிள்ளை வீட்டுல இருந்து சுப்பை அவர் தான் ஃபோன் போட்டாரு. என்ன சொல்றாரு, உங்க வீட்டு பொண்ணு எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது, கௌசல்யாவை பிடிச்சிருக்கு. ஆனா உங்க மூத்த பொண்ணு கௌசல்யாவை விட சின்ன பொண்ணு பூமாரி எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, அதனால எங்க பெரிய பையனுக்கு உங்க சின்ன பொண்ணு பூமாரியை கொடுங்கன்னு கேக்குறாங்க.
அட என்ன மாமா இது, என்ன இப்படி பார்க்க சொல்றாங்க? பொண்ணு பார்த்துட்டு போனது கௌசல்யாவை தானே, அப்புறம் கௌசல்யாவை பத்தி பேசாம அதே என்ன நம்ம சின்ன பொண்ணை கேட்கறது? ஆ அவ காலேஜ் படிச்சுட்டு இருக்கிறான்ட்டு அவங்களுக்கே தெரியும், அப்புறம் என்ன அது? ஆ மூத்த பொண்ணு இருக்கும்போது சின்ன பொண்ணை கேட்கலாமா? அவங்களுக்கே தெரியுதுல்ல.
அட என்னப்பா நீ, அவங்க தான் அப்படி கேட்குறாங்களா, நீங்களும் என்கிட்டலாம் கேட்குறீங்களே, அதெல்லாம் முடியாதுன்னு சொல்லியிருக்கலாம்லப்பா. ஆ அது என்ன அது சின்ன பொண்ணை கேட்குறது?
அப்பா அவங்க என்கிட்ட ஒரு ரெண்டு நிமிஷம் தான் பேசியிருப்பாங்க, அதுலயே எப்படி என்ன உங்களுக்கு பிடிச்சிருக்கும்? சும்மா ஏதோ கேட்குறாங்க அவங்க, நீங்களும் அதெல்லாம் சீரியஸா எடுத்துக்காதீங்கப்பா.
அம்மாடி கௌசல்யா, நீ ஏமா வருத்தப்படுற? உன்னை அவங்க பிடிக்கலன்னு சொல்லலையே, நீ ஏன் அதை நினச்சி வருத்தப்படுற? உன்னையும் அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குதான், ஆனால் பூமாரியை வேணும்னு கேட்குறாங்க, வேற ஒன்றும் இல்லை. சரி நீ இப்படியே இருந்தா எப்படி இது? சரி அவங்க இன்னும் ஒன்றும் சொன்னாங்க, அதையும் சொல்கிறேன், அப்பயா நீ சந்தோஷப்படுறியான்னு பார்ப்போம்.
அப்புறம் என்ன மாமா சொன்னாங்க?
இப்படி சொன்ன உடனே நான் தெளிவாக சொல்லிட்டேன், என் சின்ன பொண்ணை இப்போதைக்கு நாங்கள் கட்டி கொடுக்க போகிறது கிடையாது, பெரிய பொண்ணுக்கு தான் இப்போ நாங்கள் மாப்பிள்ளை பார்க்குறோம், அதனால பெரிய பொண்ணு கதையை மட்டும் பேசுங்கன்னு சொன்னேன். அப்புறம் அவங்க என்ன சொல்கிறாங்க, சரி அப்படியா, சரி எங்கள் மூத்த பையனுக்கு உங்கள் மூத்த பொண்ணை கொடுங்க, எங்கள் சின்ன பையனுக்கு உங்கள் சின்ன பொண்ணை கொடுங்க அப்படின்றாங்க. இல்லை அவள் படிக்கிறா அப்படின்னு சொன்னால் அதையும் சேர்த்து அவங்களே பேசிடுறாங்க. என்ன மூணாவது வருஷம் தானே படிக்கிறா, இன்னும் ஒரு கொஞ்சம் மாசத்துல படித்து முடிச்சிருவா, படித்து முடிச்சோடனே ரெண்டு பேருக்கு ஒரே நேரத்தில் கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க.
ஐயோ என்னது அதுக்குள்ள எனக்கு கல்யாணமா? வேணாம்ப்பா, எனக்கு இப்போதைக்கு கல்யாணம் வேணாம், அதெல்லாம் முடியாதுன்னு சொல்லிடுங்க. அட இவ ஒருத்தி, ஏண்டி பூமாரி தோண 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 பேசாத, கொஞ்ச நேரம் அமைதியா இருக்கிறியா? இப்ப நாளைக்கே உனக்கு கட்டி கொடுக்க போறாங்க, நாங்க முடிவு எடுக்க மாட்டோம். ஆ என்னமோ என்ன கட்டி கொடுக்காதீங்க, ஐயோ எனக்கு இப்ப கல்யாணம் வேணாம், கொஞ்ச நேரம் சும்மா இருடி.
சரி அப்புறம் என்னதான்பா சொன்னீங்க நீங்கள் பதிலு? நான் இப்படி சொன்னதுக்கு அப்புறமும் மறுபடியும் அதே தான் சொன்னாங்க. நான் முடியாதுன்னு சொல்லிட்டேன். அதெல்லாம் முடியவே முடியாது, என் சின்ன பொண்ணு போய் நான் கல்யாணம் பண்ணி கொடுக்க போறதில்ல அப்படின்னு சொன்னாலும் அவங்க அதெல்லாம் கேட்கறதாவே இல்லை. என்ன சொல்றாங்கன்னா, பரவாயில்ல நாங்கள் காத்துன்னு இருக்கிறோம், உங்கள் வீட்டு ரெண்டு பொண்ணையுமே எங்களுக்கு பிடிச்சிருக்குது, ரெண்டு பொண்ணுமே எங்களுக்கு மருமகளாக வரணும்னு நாங்கள் ஆசைப்படுறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு மேலே அவங்கக்கிட்ட வந்து மூஞ்சால அடித்த மாதிரி நம்மளால பேசவும் முடியல. சரி பிடிச்சிருக்குன்றவங்க கிட்ட போய் நம்ம என்னத்த பே சொல்கிறது சொல்லி பார்க்கோம், வேற ஏதாவது நினச்சி பாருங்க, ரொம்ப பிடிச்சிருக்கு பிடிச்சிருக்குன்றாங்க. இப்படி இருக்கும்போது நான் எதுவும் அவங்கக்கிட்ட நேரடியாக பதில் சொல்ல முடியல. நீங்கள் எதுவும் கவலைப்படாதீங்க, நாங்கள் வந்து எந்த வரதட்சணைலாம் பெருசாக கேட்க மாட்டோம், நீங்கள் போகிறத செய்கிறத செய்யுங்க அப்படின்றாங்க. என்ன பேச முடியும்? சரி அப்புறம் அவரும் ஃபோனை வச்சுட்டாரு. நல்ல முடிவாக சொல்லுங்க, நல்ல முடிவாக இருந்தால் மட்டும் ஃபோன் பண்ணுங்கன்னு சொல்லி ஃபோனை வச்சுட்டாரு. நானும் சரி அதோட உங்ககிட்ட பேசிக்கலான்னு விட்டுட்டேன்.
அப்பா இதுல என்னப்பா பேசுறதுக்கு இருக்குது, அதெல்லாம் முடியாதுன்னு சொல்லிடுங்க. என்ன மட்டும் கட்டி கொடுக்குற மாதிரினா ஓகே, எனக்காக தங்கச்சியும் கட்டி கொடுக்குற மாதிரினா அப்படின்னா வேணாம்ப்பா. அவ படிக்கட்டும், அவ படிச்சு பெரிய ஆள் ஆகட்டும். இப்பயோ கல்யாணம் பண்ணி வச்சு அவ படிப்பை வீணாக்க தேவையில்ல. நாங்க தான் படிக்கல, அவளாவது நல்லா படிக்கட்டும்பா. ஆமா கௌசல்யா சொல்றது சரிதான் மாமா, இதெல்லாம் சரிப்பட்டு வராது. படிக்கிற புள்ளைய போயிட்டு கல்யாணம் பண்ணி வைக்கிறதா, அதெல்லாம் வேண்டவே வேணாம், விடுங்க. இந்த சம்மந்தம் நமக்கு கிடைக்கலனாலும் பரவாயில்ல, ஆனா பூமாரியை கட்டி கொடுக்க தேவையில்லைங்க.
ஆமாப்பா ஆமாம்மா, நீங்கள் ஃபோன் பண்ணி முடியாதுன்னு சொல்லிடுங்க. சரி முடியாதுன்னு சொல்கிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது, முடியாதுன்னு சொல்லிடலாம் தான். இப்போ கௌசல்யாவுக்கு அந்த குடும்பம் நல்ல குடும்பமாக இருக்குது, அப்போ கௌசல்யாவை கட்டி கொடுக்க வேணாமா, இந்த சம்மந்தம் வேணாமா?
மாமா காலையில ஃபோன் பண்ணி பேசுங்க, இந்த மாதிரி எங்க பெரிய பொண்ணை மட்டும் கட்டி கொடுக்குறோம், அதுக்கு என்ன சம்மந்தமான்னு கேளுங்க. இல்லையா முடியாது, ரெண்டு பொண்ணையும் தான் கட்டி கொடுங்கன்னு சொல்றாங்கன்னா அப்ப வேணாம் சொல்றேங்க. அதுக்கு மேல என்ன பண்ண முடியும்?
தெய்வானே, எனக்கு ஒன்று தோணுது, அதை செய்யலாமான்ட்டு நீங்கள் சொல்லுங்க. இப்போ நாளைக்கு நாம் ஃபோன் பண்ண தேவையில்ல. தரகர்கிட்ட அவங்க வீட்டு அட்ரஸை கேட்டு அந்த வீட்டுக்கு போயிட்டு நேரடியாகவே பேசுவோம். என்ன, நம்ம பக்கம் இருக்கிறது எல்லாத்தையும் சொல்லுவோம், நேரடியாக உட்காந்து பேசுவோம். அப்படியே அவங்க வீட்டை எல்லாத்தையும் பார்த்துட்டு வந்துடுவோம். என்ன சொல்கிறீங்க? வீட்டை பார்த்த மாதிரி ஆச்சு, என்ன முடிவுன்னு தெரிஞ்சுக்கிட்ட மாதிரி ஆச்சு. என்ன?
ஆ சரி மாமா, அதுவும் சரிதான். நம்ம போயிட்டு நேரடியாகவே பேசுவோம். அந்த வீடு எல்லாம் கரெக்டாக இருக்குதா, அந்த மளிகை கடை இதெல்லாம் சரியாக தான் இருக்க உண்மையா அப்படின்னு பார்த்துக்கிட்டு மேற்கொண்டு சம்மதத்தையும் பேசுவோம்.
சரி தெய்வானே, அப்ப நாளை காலையில நீ, நானு, முத்து மூணு பேர் போயிட்டு வருவோம்னா, அம்மாவும் கௌசல்யாவும் வீட்டை பார்த்துக்கிட்டோம். தம்பி இவன் ஸ்கூலுக்கு போயிட்டு வரட்டும், பூ மாதிரி காலேஜுக்கு போட்டோம். ஆ சரிப்பா, போய் பார்த்துட்டு வந்துடுவோம்.